ஒர்க்கிங் டேயில் குயிக்காக ஒரு ஹெல்த்தி டின்னர் செய்யணுமா? அதுக்கு ஏகோனும் இத்தாலியன் சாசேஜ் ரைஸ் இருந்தாலே போதும். ஏகோன் எடுங்க, ரெண்டாக வெட்டுங்கோ. இந்த ஃபோக்கால் கொஞ்சம் கொஞ்சம் குத்தி விட்டீங்கன்னு சொன்னால் ஃபாஸ்ட்டாக பேக் பண்ணப்படும். அதுக்கு மேலே கொஞ்சம் ஆலிவ் ஆயிலில் ட்ரிசில் பண்ணி போட்டு ஒரு உள்ளி எடுத்து நசிச்சு மேலே போட்டுட்டு, முக்கியமாக இந்த ஏகோனை கவிட்டு வச்சு மூடி பேக் பண்ணுங்க. ஒரு த்ரீ சிக்ஸ்டி டு ஃபோர் ஹண்ட்ரடில் அவனில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணுங்க. பேக் பண்ணி கொண்டிருக்க இத்தாலியன் சாசேஜஸ் எடுத்து நான் என்ன செஞ்சேன்னா அவிச்சேன். நான் எனக்கு இத்தாலியன் சாசேஜில் அந்த எண்ணெய்த்தன்மை பிடிக்காது, அந்த அப்படியே நான் அவிச்சேன். நான் உங்களுக்கு வேணும்னா பேன் ஃப்ரை பண்ணலாம், பாயில் பண்ணலாம். இது அவிஞ்சு வரைக்க அந்த ஏகோனும் ரெடி ஆகிடும். பிறகு இந்த இத்தாலியன் சாசேஜஸ் எடுத்து நல்லா குட்டி குட்டி துண்டாக வெட்டி போட்டு அதே பேனில் வெங்காயம், உள்ளி, மிளகாய் போட்டு கொஞ்சம் வதக்கி இந்த இத்தாலியன் சாசேஜஸும் போட்டு வதக்கி, உங்களுக்கு உரைப்பு வேணும்னு சொன்னால் இந்த ஸ்பைஸும் போடலாம், கொஞ்சம் மிளகாத்தூளும் போடலாம். நான் இங்கே பாஸ்லியும் அதே நேரம் ஒரு கப் ரைஸ், ரைஸ் பிடிக்காத ஆட்கள் பிரெட் க்ரம்ஸும் போடலாம். போட்டு கொஞ்சம் இது செஞ்சால் இந்த ஸ்டஃபிங் ரெடி. இந்த ஸ்டஃபிங்கை அந்த ஏக்கோனுக்குள்ளே வச்சுட்டு நடுவில் மேலே எனி கைண்ட் ஆஃப் சீஸ், நான் ஃபெட்டா சீஸ் போடணும், உங்களுக்கு எனி கைண்ட் ஆஃப் சீஸ் போடலாம், மொசரலாவும் போடலாம். போட்டு இன்னொருக்கா ஒரு ஃபோர்ட்டி மினிட்ஸ் மூடி அவிச்சிங்கண்டா ஒரு நல்ல ஹெல்த்தியான tasty dinner ready to eat. செஞ்சு பார்த்துட்டு நல்லா.